இன்னைக்கான எபிசோட பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கூட இந்த அளவுக்கு சண்டை போகுமான்னு தெரியல. ஆனா பிக் பாஸ் வீட்டை பத்தி பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல பயங்கரமான ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டு பிஆர் டீமுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. இவ்வளவு பிஆர் ஆக்டிவிட்டிஸ் வந்து இந்த சீசன்ல வந்து இந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முக்காவாசி கண்டஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிஆர் டீம் வச்சிருக்காங்க. அதுல சில பேர்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வச்சிருக்காங்க. யார் என்னன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பிஆர் டீம்ஸ்லாம் வச்சிருக்காங்களே, அதுலயே ராணுவ பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பனாகவே ஷோல சொல்லிட்டாரு, லைவ்ல பார்த்தேன். ஒரு ஆள் ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து பிஆர் டீம் வச்சிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் வீடியோஸ் மட்டும் போடலையா, ஆக்சுவலாக ஓட்டிங்லேயே அவங்க வந்து மாறுதலை கொண்டு வராங்களா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட் போடுறதுக்கு பிஆர் டீம் வந்து தனியாக வச்சிருக்காங்களாம். அந்த ஒரு ஆள் யாருன்னே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ராணவ் யாரை சொல்றாருன்னா சௌந்தர்யாவை சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்களோட பிஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸை கட் பண்ணி போடுறது அந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக ஓட்டிங்லேயே அவங்க வந்து வேலையை காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்ன புரியலனா, அன்அஃபிஷியல் ஓட் போடல ஓட்டிங்ல வேலையை காமிக்கிறது ஓகே, ஹாட் ஸ்டார்லேயே அதை பண்ண முடியும்னா தயவு செஞ்சு விஜய் டிவி கிட்ட ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த ஷோ இத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அத்தனை பேர் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ராணவ் இன்னைக்கு சொல்றதை வச்சு பார்க்கும்போது அப்போ இந்த அளவுக்கு வந்து ஹாட் ஸ்டார்ல இருக்க ஓட்டிங்லேயே ஒருத்தவங்களால ஒரு பிஆர் டீமால வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, அது இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை டெக்னிக்கலாக அவங்களால ஓட்டு போட முடியும் அப்படின்னா அதை வந்து விஜய் சி விஜய் டி வந்து அட்ரஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் சீசன்ல நெக்ஸ்ட் சீசன் இல்லை இந்த சீசன்லேயே கூட சரி, ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் பிஆர் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி வந்து கிளீனாக தெரியுது, டெக்னிக்கலாக இந்த மாதிரி ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி மால் பிராக்டிஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே ஒரு தடவை துரத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கண்டஸ்டன்ட்டை ஒரு தடவை அந்த மாதிரி துரத்துனா போதும், யாருமே பண்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம ஏதாவது இந்த மாதிரி தப்பு பண்ணதை கண்டுபிடிச்சிட்டு நம்மளை வெளியே துரத்தி விட்டுருவாங்க, அது மட்டும் இல்லாமல் பேரு கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு ஃபியர்லேயே பார்த்தீங்கன்னா யாருமே அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த பிஆர் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு சீசன் அதிகமாகிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், ஆக்சுவலாக போன சீசன்ல கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருந்தது, இந்த சீசன்ல ரொம்ப பீக் ஆயிருக்கு, அடுத்த சீசன்ல இன்னும் வேற லெவலில் போயிடும் போல இருக்கு. ஸோ இதை கம்மி பண்ணணும்னா தயவு செஞ்சு விஜய் டிவி ஆகட்டும் இல்லை ஹாட் ஸ்டார் ஆகட்டும் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்கடா. இந்த மாதிரி எடுத்து இவங்களை யார் இந்த மாதிரி அதிகமாக பண்றாங்களோ அவங்களை வெளியே துரத்தி விட்டாதான் நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்ச அடுத்த சீசன்ல கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குங்க. இப்படியே விட்டா விஜய் டிவி என்ன ஹாட் ஸ்டாரே விலைக்கு வாங்குறவனுங்க விலைக்கு வாங்கிடுவானுங்க போல இருக்கு. அந்த விலைக்கு வாங்கி அதுல வந்து ஏதாவது ஓட்டு போட முடியுமா அப்படின்னு கூட ட்ரை பண்ணுவானுங்க போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விடுதலை ப்ரொமோஷன் இருக்குல்ல, அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் அவர் எடுத்துக்கிட்டாங்க. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் முத்துக்குமரன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. எந்த எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டப்பா Arunனை பத்தி தான். அதாவது அருண் பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஆர்டர் போட்டுட்டு இருக்கு அப்படி. ஸோ அதை போடும்போது ஜாக்லின் ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, முத்து உன்னை வந்து அவன் ட்ரிகர் பண்றான், உன்னை வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி உங்ககிட்ட இருந்து ஏதாவது வார்த்தையை புடுங்கிறதுக்கு அவன் ட்ரை பண்றான், உன்னை பீக்குக்கு கொண்டு போய் உன்னை வந்து சண்டை போட வைக்க ட்ரை பண்றான், நீ அதுல வந்து ஒழுந்துராத, அவன் எவ்வளவுதான் இது போனாலும் நீ அடங்கி போயிடு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. முத்துக்குமரன் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நானும் மனுஷன் தானம்மா, நான் எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டு போறது, அவன் என்ன பாபா பான்றான், நீ வா இப்ப பேசுறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேலண்ட்டுமே இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ மட்டம் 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 தட்டுறான், இருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு தான் போயிருக்கேன், இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேல என்னால் பொறுக்க முடியல, அதனால தான் சில இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பி பேசிடுறேன், இருந்தாலும் என்னால் கண்ட்ரோல் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவரு சொல்றாரு. அதுக்கு ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா நீ இதே மாதிரி பொறுமையா இருந்துகிட்டே இருந்தனா ஆக்சுவலா அவன் வந்து ஒரு பீக்குக்கு போவான், நீ எந்த அளவுக்கு பொறுக்குறியோ அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு மாதிரி இதுவாயிடும், அதாவது இவனை என்ன பண்ணாலும் உடைக்க முடியலையே, இவன் எவ்வளோ ட்ரிகர் பண்ணாலும் வந்து அமைதியாகவே இருக்கானு அப்படின்ற மாதிரி அவன் டென்ஷனாகி ரொம்ப பீக்குக்கு போயிடுவான். ஸோ அந்த பீக்குக்கு அவனை கொண்டு போ, நீ அமைதியாகவே இரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் அட்வைஸ் தான். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் அதை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி டப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரிகர் பார்ட்டி தான். ஸோ என்னதான் பேசினாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பக்கத்தில் என்னடா இவன் ட்ரிகராகவே மாட்டான் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி இஷ்டத்துக்கு ஆல்ரெடி வார்த்தையை விட்டுக்கிட்டு தான் இருப்பா. அப்படி Arunனை பற்றி டப்பா Arunனை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அவரை பொறுத்த வரைக்கும் வார்த்தை வந்து அதை கோவப்பட்டுட்டாருன்னா வாய் அவர் கண்ட்ரோலில் இருக்காது. மூளைக்கும் வாய்க்கு இருக்க கனெக்ஷன் வந்து கட் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் வாய் மட்டும் தான் பேசிக்கிட்டே இருக்கும், மூளை வந்து யோசிக்க யோசிக்காது. அதுதான் பார்த்தீங்கன்னா Arunோட இவ்வளோ நாள் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம பார்த்த விஷயம். ஸோ அதை தான் ஜாக்லின்னு சொல்றாங்க, நீ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இரு. நீ பொறுமையா இருந்தாலே அவனே பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் ஆகி அவனே ஒரு விஷயமான வார்த்தையெல்லாம் விட்டு அவனே மாட்டிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெஸ்ட் அட்வைஸ் தான். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவம். இன்னைக்கு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் இது கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல மற்ற டாபிக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருந்தது. என்னன்னா இந்த கோவா கேங்கு கோவா கேங்குன்னு ஒன்று இருந்ததுல அது சுக்கு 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 நொறுங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். முத்துக்குமரன் இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லியிருப்பாரு, இந்த கோவா கேங்குன்னு ஒன்று ஃபார்ம் ஃபார்ம் பண்ணியிருக்கானுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இது சொல்றது கப்பு கோசம் தான் இப்போ எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கும். இதுல இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இதை கொண்டு வரும்போது என்னைக்காவது ஒரு நாள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. ஸோ அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் விஜய் சேதுபதி வந்து வச்சு செஞ்சார்ல, அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. ஜெஃப்ரியும் சௌந்தர்யா உட்காந்து பேசியிருப்பாங்க. சரி இதெல்லாம் தப்புன்னு அப்பயே எனக்கு ஃபீல் ஆச்சு, இருந்தாலும் அப்போ நான் பெருசாக இது பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க. ஜெஃப்ரியும் எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பிடிக்கல, ஏதோ நீங்க இருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. ஆக்சுவலாக ஜெஃப்ரி ஜெஃப்ரியோட ஜெஃப்ரின்ற பாருங்க ஜெஃப்ரியோட ட்ரூ கலர் வந்து இப்போதான் எனக்கு தெரிஞ்சு கிளியராக வருது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பவித்ரா கூட உட்காந்து பேசியிருந்தார் பாருங்க. அவரை மாதிரி ஆக்சுவலாக நான் என்ன சொல்றதுன்னா, ஒருத்தவங்க வந்து இவ்வளோ நாளாக கேங்காக இருந்தாங்களோ எதுவாக இருந்தாங்களோ இவ்வளோ நாளாக உங்களை வந்து தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டு அவ்வளோ கேர் பண்ணிக்கிட்டு உனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து கூடயே நின்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்டவங்களை வந்து நீ இன்னொருத்தவங்க கிட்ட, அதாவது இப்போ போன வாரம் விஜய் சேதுபதி அடிச்சிட்டாரு அப்படின்ற ரீசன் கோசம் இன்னைக்கு பவித்ரா கிட்ட போயிட்டு அப்படியே ஓப்பனாக சொல்ல பவித்ராவே கேட்குறாங்க, ஏன்டா உன் மேலே அவங்க எல்லாமே கேர் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. எனக்கு அதை பார்க்கும்போது தான் தெரியுது, டேய் ஜெஃப்ரி யாரா நீனு, ஏன்டா இப்படி பச்சோந்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா கோவா கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்றாங்களா, அவங்களாம் கோவாவுக்கு போக போறாங்களாம். ஸோ அவரையும் கூப்பிடுறாங்களாம், அவர் வர முடியாது வர முடியாதுன்றாராம். கேட்டால் இவங்க கூடலாம் நான் போவேனா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவள் தான் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்ல. ஸோ இவ்வளோ நாள் கூட சுத்திட்டு இந்த மாதிரி ஒரு தடவை அடிச்சதுக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்ப். இப்போ வந்து சௌந்தர்யா விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இவர் பவித்ரா கூட போய் ஜம்ப் அடிச்சிட்டாரு. பவித்ரா கிட்ட பவித்ராக்கு வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு இடத்துல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லணுமா பவித்ரா நேம சொல்றாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஜெஃப்ரி வந்து இதே மாதிரி தான் சௌந்தர்யா இதுக்கு முன்னாடி காக்கா பிடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு பவித்ராவை காக்கா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெஃப்ரியோட முகத்திரை வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயனுக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒரு கிளாஷ் வந்திருக்கும், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சில பேருக்கு அது கன்ஃபியூஸாக இருக்கும், என்னடா ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி. என்ன மேட்டர்னா அந்த பாத்திரங்கள் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு அவங்க கேங்கை பத்தி. ஸோ இந்த இடத்துல வந்து ரயன் வந்து அது சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சௌந்தர்யா அதை பத்தி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கோவம் வந்துருது. அப்ப ரயன் தானே வந்து உங்ககிட்ட போட்டு கொடுத்தான் அப்படின்ற மாதிரி, நீ பேசின விஷயம் தப்பு, அதை விட்டுற, ரயன் போட்டு கொடுத்தா உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த மேட்டரை பத்தி ஜாக்லின் பேசிட்டு இருக்கும்போது ஏன்டா அப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஜெஃப்ரிக்கு என்ன பண்றதுன்னா டைவர்ட் பண்ணி ஒண்ணுல, அப்ப நேத்து நீ சௌந்தர்யாவை பத்தி என்கிட்ட சொன்னல அதை பத்தி சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த டாபிக் எடுத்து விட்டாரு. உடனே சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை பிடிச்சிட்டாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனையை கடைசியில கிரியேட் ஆகி ஜாக்லின் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எமோஷனல் பாண்டிங் உங்க கூட வச்சுக்க மாட்டேன், அதாவது உனக்கும் எனக்கும் இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அடி கேப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க.
இந்த இடத்துல ஜெஃப்ரி பண்ண வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளவர் பிளான். ஆக்சுவலாக ஜெஃப்ரி மேலே இருக்க தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொன்று பிரச்சனையை வந்து எடுத்து விட்டாப்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஜாக்லின் பண்ணது எவ்வளோ பெரிய ஒரு எச்ச வேலை தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணது தப்பு கரெக்ட் அப்படின்றது வந்து அடுத்த கட்ட பட்சம்னு வச்சுக்கோங்களேன். ஜெஃப்ரி பண்ணது கரெக்டாக தப்பான்றது இங்கே மறைஞ்சிருச்சு. ஏன்னா ஜாக்லினை உள்ளே இழுத்து விட்டோன்னே சௌந்தர்யாவும் ஜாக்லின் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ ஜெஃப்ரி வந்து நல்லவனா கெட்டவனான்றது இங்கே யோசிக்க எல்லாருமே விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணு. ஆனால் ரயன் விடல, இவங்க எல்லாரும் விட்டாலும் சரி ரயன் விடல. ரயன் கிளீனாக கண்டுபிடிச்சிட்டான், ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி பேசிக்கிட்டே இருக்கான், அதே மாதிரி தான் அவனுக்கு வந்து ஒரு தேவை இருக்கும்போது நம்ம கிட்ட இருந்தால் இப்போ தேவை இல்லைன்றதும் இப்படி தூக்கி எறிஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஜெஃப்ரியோட கேரக்டர் இன்னைக்கு பார்க்கும்போது கடைசியில் கூட ஜாக்லின் கூட ஃபைட் வந்திருக்கும். இதே ஜெஃப்ரி வந்து இதுக்கு முன்னாடி கோவா கேங்கில் இருக்கும்போது அப்போ ஜாக்லின் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தா இப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நாமினேஷன் ஃப்ரீ ஃப்ரீ பாஸை வச்சு மட்டுமே ஜெஃப்ரி வந்து இந்த பிக் பாஸை ஓட்டிட முடியாது. அதை அவனுக்கு யாராவது புரிய வைக்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அடுத்து வரேன். ஸோ இந்த கோவா கேங் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கான்னு ஒருங்கிடுச்சுன்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஜெஃப்ரி வந்து உள்ளே இருந்துட்டு இப்போ பண்ணுறது வந்து பச்சை துரோகம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இப்போ அவங்க கூடயே இருந்துட்டு அவங்க முதுகுலேயே எடுத்து குத்துருவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பண்ணது. அதுவும் பவித்ரா கூட செட்டு சேர்ந்துக்கிட்டு இவங்களை பற்றி எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அது எல்லாமே பேசிட்டு இருக்காரு. நான் இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஜெஃப்ரியும் பவித்ராவும் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும்போது கழுவி கழுவி ஊத்துவார் ஜாக்லினும் சௌந்தர்யாவும். இப்போ என்ன சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரிலாம் பின்னாடி பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்புல. ஜெஃப்ரி நாங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், நீங்கள் என்னென்ன பேசுறீங்க, சௌந்தர்யா பற்றி என்ன பேசுறீங்க, ஜாக்லினை பற்றி என்ன பேசுறீங்க, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பேசுறதை விட ஜெஃப்ரி வந்து ரொம்ப அதிகமாக பேசுறான். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அடிச்சதுக்கு அப்புறம் தான் அது எல்லாத்தையுமே பேசுறான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி வந்து க்ளீனாக மாட்டிட்டாங்க, துண்டா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயன் தான் இதை வந்து கிளவராக கண்டுபிடிச்சது. அவன் பண்ற எல்லா ஆக்டிவிட்டிஸும் பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு ஒன்று ஒன்றா பாயிண்ட் அவுட் பண்ணி வைக்கிறான். இதே இதை இங்க எங்க பண்றான், இதே இதை இங்க எங்க பண்றான். இந்த விஷயத்துல ரயனே பரவாயில்ல போல இருக்கு. என்னதான் விஜய் சேதுபதி அடிச்சாலுமே அதாவது ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம், ஆனா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களை வெறுக்க மாட்டேன், உங்களை பத்தி தப்பா பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு கொள்கையில் இருக்கால. எனக்கு தெரிஞ்சு ரயன் வந்து யாருக்கிட்டையும் போயிட்டு சௌந்தர்யா பத்தியோ ஜாக்லினை பத்தி தப்பா பேசுனதில்லை. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிடுறான். ஆனா ஜெஃப்ரி மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு இப்போ விஜய் சேதுபதி அடிச்ச அடிச்ச அடுத்த நாள்ல இருந்தே ஒன்னே ஒரு ஜம்ப் அடிச்சு பவித்ரா கூட போய் செட்டு சேர்ந்துக்கிட்டு, ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் ஆள் வேணும், ஒரு துணை வேணும், அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு துணை வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா துணையா வச்சுக்கிட்டாரு. ஆனா பவித்ராவே சொல்றாங்க, டேய் நான் காசு தரேன்டா அவங்க கூட போடா அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அவங்களாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல பவித்ரா சொல்றாங்க, டேய் உனக்கு அவங்க அவங்க உன் மேல இன்னும் அவங்க ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஃபீல் மீன்ஸ் இன்னும் ஒன்று வந்து கேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன்டா அப்படி பேசுறேன்னும் போது ஜெஃப்ரி வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காப்ல. ஒஸ்ட் கேரக்டருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒஸ்டா ஜெஃப்ரி பண்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுக்கப்புறம் அடுத்த டாபிக் வருவோம். அதுக்கடுத்து இதுதான் வந்து மெயினான டாபிக். இன்னைக்கு எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் ஓட்டினது இந்த டாபிக் தான். என்னன்னா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னு ஒன்று இருந்தது, அப்புறம் டேரக்ட் நாமினேஷன் ஒன்று இருந்ததுல. ஸோ இது வந்து ரெண்டுத்துக்கும் ரெண்டு டீம் இருந்தாங்களே, அது மாதிரி ஒர்க்கர்ஸ் டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை தூக்கி ராணுவ கொடுத்துட்டாங்க. இதுல வந்து எனக்கு வந்து முரண்பாடு இருக்கு. நான் ஆல்ரெடி அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ராணுவுக்கு ஓட் பண்ணது காரணம் என்னன்னா அந்த டாஸ்க் வந்து ஒழுங்கா பண்ண விடல, அவன் அதுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான், ஒரு ஸ்ட்ரைக்கை கூட அவன் ஒழுங்கா பண்ண விடல. அதுக்கு காரணம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இவன் தான் ராணுவ தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேனேஜர்ஸ் இருந்தாங்களே, ஸோ மேனேஜர் சைடில் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, இந்த மாதிரி ஜெஃப்ரி நேம் வந்து சொன்னாங்க. எல்லாருக்குமே ஷாக். ஆக்சுவலாக பார்க்குறவனுக்குலாம் ரொம்பவே ஷாக்கு. என்னன்னா ஜெஃப்ரி எப்படா வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அவன் எப்படா எலிஜிபிள் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல, வாரத்தில் வந்து சும்மாவே உட்காந்துட்டு இருந்தாரு. இந்த பக்கம் ஒர்க்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு போக வேண்டிய பாஸ், அதாவது டேரக்ட் நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரஞ்சித்துக்கு தான் போயிருக்கணும். ஏன்னா ரஞ்சித் ஒன்றுமே பண்ணல. முத்துக்குமரன் கூட இந்த இடத்து இந்த இடத்துல எடுத்த ஸ்டாண்ட் வந்து தப்புன்னு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா முத்துக்குமரன் எடுத்த ஸ்டாண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஜெஃப்ரி ஏதாவது ஜெஃப்ரின்ற பாருங்க, ராணுவுக்கு வந்து போகிறதுக்கு வந்து அவர் வந்து ஒழுங்கா வேலை செய்ய விடல அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் ஜாக்லின் தான் கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ராணுவ கூட ஏதோ ஒரு இடத்துல வேலையாவது செஞ்சால, அதாவது வேலை மீன்ஸ் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கிரியேட் பண்ண ட்ரை ஆவது பண்ணா, ரஞ்சித் ஒண்ணுமே பண்ணல, சும்மா தானே இருந்தாரு. ஸோ அவருக்கு தான் டேரக்ட் நாமினேஷன் போடும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு போட்டாங்க. ஸோ ரஞ்சித் தான் எலிஜிபிள் கேண்டிடேட் டேரக்ட் நாமினேஷனுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டே இல்லை. ஆனால் கேண்டிடேட் மீன்ஸ் எலிஜிபிளான ஒரு பர்சனே இல்லை. இது ரொம்பவே அன்ஃபேரான விஷயம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இந்த டாஸ்க்ல வந்து ஒண்ணுமே பண்ணல. இவனுங்க எதன் அடிப்படையில் ஜெஃப்ரி கொடுத்தாங்க அப்படின்றத இங்க செக்கு. என்ன திரும்ப யோசிச்சு கொடுத்துருக்கானுங்க. ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவன் ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கான். ஸோ அவனுக்கு கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு கப்பு பிக் பாஸ் டைட்டில் வந்து ஒரு கப்போடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அருண், அதுக்கப்புறம் சத்யா, அப்புறம் ஜெஃப்ரி, இவங்க மூணு பேர் இருக்காங்கன்னா இதை வந்து ஜெஃப்ரிக்கு விட்டு கொடுத்துருக்கேன், ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி யாராவது விட்டு கொடுப்பீங்களா? அங்கெல்லாம் பண்ண மாட்டீங்களே. இது வேற ஒன்றும் இல்லை, எப்படி இருந்தாலும் நம்மளாம் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் வரதான் போகிறோம். ஸோ அவன் வந்து ஒரு வாரம் தப்பிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஏன்னா சத்யாக்கு இது வராதுன்னு தெரியும், அதே மாதிரி அருணுக்கும் இது வராதுன்னு தெரியும். பியூரா பார்த்தீங்கன்னா கால்குலேஷன், அருண் பண்ண கால்குலேஷன் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. ஸோ இதில் அருணும் சத்யாவும் ஓட்டு போட்டு ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லை, எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று தீபக் கொடுத்துருக்கணும், இல்லை மஞ்சரி கொடுத்துருக்கணும். ஏன்னா எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதில் ஒன்று தீபக்கும் மஞ்சரி தான், இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த டாஸ்க்கை வந்து எஃபர்ட்டாக எடுத்து விளையாடுனது. இந்த பக்கத்தில் முக்துவும் சரி ஜாக்லினும் சரி ஒர்க்கர்ஸில் வந்துட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தர் போயிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். பிக் பாஸே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணும்போது கலாய்க்கிற மாதிரி தான் பேசுறாரு. ஏன்னா ஜெஃப்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அன்ஃபேரான ஒரு விஷயம். ஆனால் அதை தான் பார்த்தீங்கன்னா ஷோவில் வந்து பண்ணிட்டு இருந்தானுங்க. அதை பார்க்கும்போது நீங்களாம் ஒன்றுமே இல்லடா, அவள் தான்டா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஜெஃப்ரி வந்து அது எப்படி பெருமையாக ஏற்றுக்கிறான்னு தெரியல. இந்த மாதிரி நம்மளை பாவம் பார்த்து இவன் இருந்தால் கொஞ்சம் இருக்கட்டும் பொழைச்சு போட்டோம் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அங்கேயாவது அவ- அவனுக்கு வந்து உறுத்த வேணாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து ஓகே நம்ம எதுவுமே பண்ணலையே, நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்களே, இதெல்லாம் எனக்கு வேணாங்க, நான் வந்து என்னோட ஓட்டு அவருக்கு தான் போகிறேன்னு சொல்லும், அதாவது வேற யாருக்காவது போடுறேன், யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்களுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல. அந்த இடத்துல கூட ஜெஃப்ரி சொல்லலைங்க. இப்படியே அதாவது சௌந்தர்யா கடோ க்ளீனாக சொல்லிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உன்னை வந்து பாவம் பார்த்து பாவம் பார்த்துலாம் உள்ள ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, நீயா விளையாடி தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி இந்த பொம்மை டாஸ்க்ல ஜெஃப்ரி ஜெயிச்சதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேர். ஏன்னா அவனா டஃப் கொடுத்து ஜெயிச்சு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கியிருந்தான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கருணையின் அடிப்படையில் வந்து கொடுத்துட்டு இருக்கானுங்க. இதை வச்சு ஜெஃப்ரி எவ்வளவு நாள் தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தெரியல. அது இப்போ இருக்க அவரோட நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட நெகட்டிவ் வந்து ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா உள்ளே பதுக்கி பதுக்கி வச்சுட்டு இருந்தாங்க ஜெஃப்ரியை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் பேச பேச தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு. ஜெஃப்ரி கூட சொன்னாரு, எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல வாய்ப்பு கிடைக்கலன்னு. இதுக்கப்புறம் ஜெஃப்ரி நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக துண்டா மாட்டிப்பீங்க அப்படின்னு, ஆல்ரெடி மாட்டிக்கிட்டீங்க, ரொம்ப அதிகமாக எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம தோணுதுங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து பேசாமே இருக்கான், கொஞ்சம் பேசுறதுக்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கான் அப்படின்னும் போது நிறைய பேசினா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு மாட்டிப்பாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஆனால் அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஸோ அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் இந்த ரெண்டு வாரத்தில் ஃப்ரீ டாஸ்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அடுத்த வாரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருச்சு. இப்படியே ஒப்பேத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஒரு இந்த வாரமா இந்த வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் பன்னெண்டாவது வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்துருவாரு. அதே மாதிரி ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் நாமினேஷன் வந்துருச்சு. வந்தாலும் ராணுவ தப்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ராணுவுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டீம் இருக்குது. சத்யா கூட நேத்து சொல்லியிருந்தாரு, லண்டன்ல ஏதோ பார்ட்டி செட் பண்ணியிருக்காராம் பிஆர் டீம். ஸோ அவங்க வந்து வேலையை அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிருவாங்க. கண்டிப்பாக ராணுவ சேவ் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாருப்பா வெளியே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தான். இது தர்ஷிகாக்கே தெரிஞ்சிருச்சு என்னன்னு தெரியல. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷனில் தர்ஷிகா கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகா தானமா நீ, நீலாம் எப்படிமா கெஞ்சுற அப்படின்னு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அந்த லெவலில் இருக்கவங்க நாங்கள் அப்படின்ற மாதிரி அவ்வளோ பேசுகிற தர்ஷிகா கிட்டத்தட்ட காலில் உள்ளாத குறையா கெஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு பாஸ் வேணும், நான் பத்து வாரமாக விளையாடிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பாஸ் வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா தர்ஷிகாவுக்கு ஓரளவுக்கு இன்ட்யூஷன் சொல்லிடுச்சு போல, நம்ம வெளியே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க பண்ண ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் தான். அதுவும் வந்து பாரு முத்துக்குமரன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு வந்து பயங்கரமான டேமேஜ். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் அதுவுமா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து முத்துக்குமரன் லைவ்ல செஞ்சிருந்தாப்புல. ஆனால் எபிசோட்ல ஏன் காமிக்கலன்னு தெரியல. இளவத்தவங்க சரியான சம்பவம் தர்ஷிகாவை வச்சு செதுக்கி இருப்பாப்ல. இந்த மாதிரி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து சார்ட் அவுட் பண்ணலாம், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, அவன் வந்து நம்மள காண்டில் இருக்கான், அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணாங்க. ஆனால் சொல்யூஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா போய் ஜஸ்டிஃபை பண்ணாங்க. அங்க முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜராக தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணாங்க. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்டாக பிடிச்சிட்டான். இந்த மாதிரி ஓகே நான் சாரி கேட்டுட்டேன், சாரி கேட்டதுக்கு அப்புறமும் என்னை வந்து என்ன என் மூஞ்சில வந்து நீ உணரல உணரலன்னு சொன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டாப்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு பதிலே இல்லை. அதுக்கு என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல முத்து. ஆனால் நீ உணரல அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றாங்க. ஏமா என்ன பண்ணணும்னே உனக்கு தெரியல, ஆனால் உணரலன்னு மட்டும் எப்படிமா உனக்கு தெரியுது அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வன்மத்தில் பண்ணல. முத்துக்குமரன் ஓப்பனாக மூஞ்சிக்கு நிறைய சொல்லிட்டா நீ வன்மத்தில் தான் பண்ண. அவங்க வந்து சொல்றாங்க நான் வன்மத்திலாம் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் நீ வன்மத்தில் தான் பண்ண, எல்லாருமே என்ன வன்மத்தில் தான் அந்த சமயத்தில் அடிச்சானுங்க. ஒருத்தன் சாரி கேட்டுட்டான், தப்பு தப்புன்னு ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் ஒருத்தனை நிக்க வச்சு செத்த போனத்தை அடிக்கிற மாதிரி தான் நீங்களாம் அடிச்சிட்டு இருந்தீங்க. அதுல உன் அடி கொஞ்சம் பெரிய அடியா இருந்தது, அப்போ உனக்கு வன்மை இருந்தது அப்படின்ற மாதிரி எனக்கு கிளீனா புரிஞ்சிக்க முடியுது. அப்படிதான் மாதிரி ஓப்பனா மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிட்டான், ஹாப்பி பர்த்டே தர்ஷிகா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்தது இருக்குல்ல, அல்டிமேட்டுங்க. உண்மையிலே முத்துக்குமரன் பண்ண சம்பவத்துல இன்னைக்கு தரமான சம்பவம்னு சொல்லணும். எதுக்காக எதுக்காக அது எபிசோட்ல இருந்து கட் பண்ணானுங்கன்னே தெரியல. ஒருவேளை தர்ஷிகா பர்த்டே அப்படின்றதுனால கட் பண்ணிட்டானுங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கேக் கட்டிங் பண்றதெல்லாம் எடுத்து போட்டானுங்க, அதெல்லாம் ஒரு கண்டென்ட்டே இல்லை. அதை எடுத்து போறானுங்க, இந்த சம்பவத்தை எடுத்து போல சரியான அடிங்க போட்டு பொல பொல பொலம் பொழந்து விட்டாப்ல லைவ்ல. அதை நான் பார்த்தேன். அதுக்காக வீடியோ ஒன்று எப்படி சொல்றது டெடிகேட்டிவா அதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சேனல்ல இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. என்ன பொறுத்த வரைக்கும் தர்ஷிகாக்கு சரியான சம்பவம் தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு மூஞ்சே செத்து போச்சு. என்ன சொல்லிட்டாப்லனா உன் கூட பேசவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். ஆனா நான் பேசுறதுக்கான மெயினான காரணமே என்னன்னா, ஓகே நீ வந்து பண்ணிட்ட, ஓகே எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து நீ தப்புன்னு ஒத்துக்கல, இருந்தாலும் வந்து உன் கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், இருந்தாலும் ஓகே நீ வந்து பேசும்போது உன் கூட பேசாம என்னால இருக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. ஆனா அவரோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றத கிளியரா புரிய வச்சிட்டாரு.
உன் கூட பேச பேசாமல் இருக்கணுன்றதான் என்னோட இன்டென்ஷன் அப்படின்ற மாதிரி சொன்னும் போது தர்ஷிகாவுக்கு வந்து மூஞ்சிலாம் செத்து போச்சு. என்னடா அவன் இப்படி இருக்கான், நம்மகிட்ட இது வரைக்கும் இவன் இப்படி இருந்ததே இல்லையா அப்படின்ற மாதிரி எவ்வளோ ட்ரை பண்ணாங்க அவனை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு. ஆனால் முத்துக்குமரன் என்ன போல, தர்ஷிகா வந்து அவங்க வீட்டிலேருந்து பிரியாணி வந்ததில்ல, அந்த பிரியாணியை கூட சாப்பிடல. ஏன்னா வந்து அவருக்கு வந்து என்ன அக்செப்ட் பண்ணிக்க முடியல போல தர்ஷிகா பண்ணதை. ஸோ அதனால பிரியாணியை கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி விடாப்படியாக இருந்துட்டாரு. எனிவேஸ் தர்ஷிகா வீட்டுக்கு இந்த வாரம் கிளம்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ வர ஒரு தகவல் வந்துட்டு இருக்கிறது என்னன்னா ஜோடியா போறாங்களாம். அதாவது எப்படி சொல்றது, தர்ஷிகாவும் விஷாலும் ஒன்னா ஜோடியா சுத்திட்டு இருந்தாங்களே, அதே மாதிரி கிரிஞ்சி கப்பல்ஸ் வந்து ஜோடியா போற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ டபுள் எவிக்ஷன் இருந்தா எனக்கு தெரிஞ்சு அது உண்மையா இருந்தது பட்சத்தில் ரெண்டு பேர் ஜோடியா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க தான் லீஸ்ட்ல இருக்காங்க. மூணு பேர் தாங்க ஆப்ஷன். ஒன்னு சத்யா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, அப்புறம் விஷால். இவங்க மூணு பேர் தான் பாட்டம்ல இருக்கிறது. இதுல அதிகபட்ச வாய்ப்பு ரெண்டு பேர் போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு தர்ஷிகாவும் சத்யாவும். அப்படி இல்ல ஜோடியா அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தர்ஷிகாவும் விஷாலையும் அனுப்பிடுவாங்க. ஆனால் லீக்டு நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கிறது என்னன்னா தர்ஷிகாவும் டபுள் எவிக்ஷன் இருந்தா தர்ஷிகாவும் விஷாலும் தான் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது உண்மை பொய் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மார்னிங் அப்டேட் வந்துடும். ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் ஒன்று என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் தோணுது, தர்ஷிகா வெளியே போனதுக்கு அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு தெரியுமா, முத்து சைக்கிள் ஓட்டினா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை விட்டாங்க பாருங்க. அந்த ஒரு வார்த்தையை ஏன்டா விட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கே ஃபீல் பண்றாங்க. முத்துக்குமரன் இந்த அளவுக்கு வந்து பேசுற ஒருத்தன் அவனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உன் கூட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. அதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் இப்போ வெளியே போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க வீடு தர்ஷிகா வீடு பக்கத்தில் இருக்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தர்ஷிகா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திருட்டுத்தனமாக பிரியாணி எங்கே இருந்தால் வாங்கி போய் கொடுங்க. ஏன்னா திருட்டுத்தனமாக சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். பட் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டி ஒரு உழைப்பில் வந்த சாப்பாடு வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா அன்னைக்கு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர இரிட்டேட்டிங்காக இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அந்த டாப்பிக்கை விடவே இல்லை. நீ பண்ணது ரொம்ப தப்பு தப்பு தப்புன்னு திருப்பி திருப்பி தர்ஷிகாவை குத்திக்கிட்டே இருக்கிறது காரணம்னா அவனுக்கு அந்த அளவுக்கு வலி இருக்கு. ஸோ அந்த வலியை வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு எப்படி சொல்றது காமிக்கணும் அப்படின்றதுக்கோசம் பேசாமல் இருந்தது. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவன் பேசாம இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அந்த டாபிக் எடுத்தாருன்னா தர்ஷிகாவை போட்டு பொழந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான டாபிக் வந்தது. அதாவது அந்த மூணு பேர் வந்து செலக்ட் பண்ண சொன்னாங்களே, பத்து வாரம் ஆயிடுச்சு. இந்த பத்து வாரத்துல வந்து யார் டாப்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ண சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் வந்து ஒஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு பேர் செலக்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா டாப்பா இருக்குல்ல, இதுல இந்த மூணு பேர் செலக்ட் பண்றது தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸே உள்ள போயிடுச்சு. ஏன்னா இப்போ என்ன மேட்டர்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேர் செலக்ட் ஆயிட்டாங்க. அந்த மூணாவது பொசிஷனுக்கு தான் பார்த்தீங்கன்னா போட்டி போச்சு. அந்த போட்டி எப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபேவரட்டிசம் க்ளீனாக தெரிஞ்சது. மொத்த பேர் விஷாலை வந்து சூஸ் பண்ணிட்டானுங்க. டே அவன் வெளியே போக போறான்டா அடுத்த வாரம், அவனை போய் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே இவ்வளோ உழைப்பை போட்டது, அதிகமான உழைப்பை போட்டது இவர் தான் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃப் கேம் ஆன ஒரு ஆள்ல கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா சத்யா, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் தான். ஸோ அப்படிப்பட்ட ஆளை வந்து நீங்க என்ன சொல்றீங்க, பத்து வாரமா உழைப்பை கொட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி சூஸ் பண்றீங்க. எந்த விதத்தில் சூஸ் பண்றீங்கன்னு சத்தியமா தெரியலடா. நீங்களும் உங்களுக்கு சூஸிங்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா வேற யாராவது கூட நீங்க சூஸ் பண்ணுங்கடா, ஆனா விஷாலை எப்படா சூஸ் பண்ணீங்க? நான் மட்டும் இந்த கேள்வி கேட்கல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே எரியுது.
இவன் எப்படா இவனை எப்படா சூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட வயித்தெரிச்சல் தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் எல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை டீம் இருக்காங்களே, அவங்க உள்ள வந்தாங்க. அவங்க அவங்க உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன்லாம் ரெண்டு மூணு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் கென் என்ன பண்ணிட்டார், சொல்லிட்டாரு இந்த மாதிரி ஏன்பா இந்த மாதிரி நீ வந்து ஆங்கர் மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா எவ்வளோ கேள்வி தான் கேட்ப அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டாப்ல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக தான் போயிட்டு இருந்தது. அது ரொம்ப சீரியஸாக எதுவும் போல. என்ன ரஞ்சித் தான் கொஞ்சம் கோவப்பட்டாப்ல. ஏன்னா அவர் ஒரு கேள்வியை கேட்டிருப்பாரு, அந்த கேள்வி நம்மளுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். அது வந்து எபிசோட்ல வரலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன கேள்வி கேட்டார்னா, படம் படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காங்க. அவருக்கு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோம்னா பக்கத்தில் இந்த ராணா வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஷூட்டிங் முடிஞ்சதுனால தானே ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித் வந்து டென்ஷன் ஆயிட்டாப்ல. என் கேள்வி தானே, நான் தானே கேட்கறேன், என்ன கேட்க விடு, அவங்க பதில் சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. ஐயா நீங்க கேட்கறதுல லாஜிக்கே இல்லை, என்ன கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. லைவ்ல எனக்கு பார்க்கும்போது செம ஃபன்னாக இருந்தது. ராணுவுக்கு புரிஞ்சிருச்சு ஷூட்டிங் முடிஞ்சதுனால தான் ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காங்கன்னு. ஆனால் இவருக்கு அது கூட புரியாம இத்தனைக்கு ரெண்டு படம் டேரக்டர் பண்ணியிருக்காரு, இவர் எப்படா இந்த கேள்வி கேட்கறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்குலாம் சத்தியமா டவுட் வந்துருச்சுங்க, இவர் எப்படி தான் ரெண்டு படத்தை டேரக்ட் பண்ணாருன்னு. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது பெருசா கண்டென்ட் இல்லை. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் இருந்தது. அதாவது இந்த வீக் ஃபுல்லாக நடந்ததுல அதை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கான்வர்சேஷன் இருந்தது. அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரியோட துரோகங்கள் இருந்தது. அவ்வளோதான் இன்னைக்கான எபிசோட் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரீ பிஆர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, அதோட அளவு வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த பிஆர் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக முடிச்சு விடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.